நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து நம்ம பாரதியோட வீட்டிலே பாரதி கூடயே தங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். எபிசோடு வந்து அருமையாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம ஆதிக்கிட்ட வந்து தனம் கேட்குற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்படி ஒரு வாரம் உங்களால் இருக்க முடியலன்னா எல்லாத்தையும் தலை மூழ்கிட்டு போயிடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு ஆதி வந்து சொல்கிறாரு, சரிங்க நான் கிளம்பிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி தம்பி, என் பேச்சை கேட்டு நீங்கள் இந்த வீட்டுக்கு என்னை மதித்து வந்திருக்கீங்க, உங்களை வெளியில் வச்சு பேசுகிறது நல்லா இல்லை, வாங்க தம்பி உள்ளே இருங்க, ஒரு வாரம் இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்லிட்டு உள்ளே எல்லோரும் போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து தமிழ் வந்து க்யூட்டாக வந்து வாங்கப்பா வாங்க ஃப்ரெண்ட் உள்ளே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் கோவத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க பாரதி. அந்த இடத்துல பக்கத்தில் வந்து தமிழும் ஆதியும் போகிறாங்க. போன உடனே என்ன ஃப்ரெண்ட் உங்கள் அம்மாவுக்கு இன்னும் கோவம் தீரலையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியலையே ஃப்ரெண்ட், ஆனால் கோவமாக தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பாரதி பேச ஆரம்பிக்காங்க. வசதியை நாங்கள் வந்து பணக்காரங்க வசதியானவங்கன்னு சொன்னவங்க எதுக்கு இங்கே வராங்க, ஒரு வாரம் கழித்து போகிறவங்க இப்போயே போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி என் மேலே கோவமாக இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்காங்க. பிறகு சண்டை போட்டிங்கன்னா உங்கள் மேலே யாரும் கோவப்படாமல் இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, நான் வந்து எதுக்கு அடித்தேன்னு முதல்ல கேளுங்க. உங்களை இப்போ யாராவது மண்டை உடைக்க வந்தால் நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருப்பீங்களா, பதிலுக்கு பண்ண மாட்டீங்களா, எதுவும் தட்டி கேட்க மாட்டீங்களா, அது மாதிரி தான் நான் பண்ணேன், இதில் என்ன இருக்குது, இதில் என்ன பணக்காரு ஏழை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி கேட்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இங்கே உங்களால் தங்க முடியாது, நீங்கள் கிளம்புங்க, இங்கே எதுக்காக வந்தீங்க ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்காங்க. இங்கே நான் எதுக்காக வந்தேன், நான் லவ், அதனால தான் வந்தேன், என் லவ் எங்கே இருந்தாலும் எதனாலும் செய்ய வைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, இதெல்லாம் ரியல் லைஃபுக்கு செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. என்ன பாரதி நீங்களே படித்தவங்க, உங்களுக்கு புரியாதா, இந்த உலகத்தில் வந்து காசு பணம் பங்களா எல்லாமே சும்மா மாயை தான், லவ் அதாவது அன்பு தான் உண்மையானது அப்படின்னு உங்களுக்கே தெரியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் பாரதிக்கு வந்து வாயடிச்சு போயிடுது, அமைதியாகவே இருக்காங்க. அடுத்து நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து நம்ம தமிழோட கன்னத்தில் ஒரு கிஸ் கொடுத்து இதை வந்து உங்கள் அம்மாட்ட கொடுத்துருங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் என்னை கிஸ் பண்ணேன்னா வெளுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட் அம்மா வந்து திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க மூணு பேர் அந்த இடத்த விட்டு போயிடுற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நைட்டு லேட் நைட்டாக வந்து தமிழ் வந்து செல்லு பார்த்துக்கிட்டே இருக்கா. செல்லை கொடு அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காங்க. அம்மா இருமா இருமான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து சாரதா வந்து கால் பண்ணிடுறாங்க. கால் பண்ணோன்னே யார் இந்த நேரத்தில் கால் பண்ணுறதுன்னு பார்த்தா சாரதா கால் பண்ணுறாங்க. அதை எடுத்தோடனேயும் பாரதி வந்து என்னம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பாரதி சாதிச்சிட்டுல, இப்போ இவ்வளோ வருஷம் நான் பெற்று வளர்த்த அம்மாவே அவன் வேண்டான்னு சொல்லிட்டு உன்ட்ட வந்திருக்கான், அப்படி என்னதான் வசியம் மருந்து வச்சியோ தெரியலை. அது மட்டும் இல்லாமல் அவன் இங்கே இப்போ ராஜா மாதிரி வாழ்ந்தவன், இங்கே எத்தனை பேருக்கு அவனுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க தெரியுமா, ஆனால் அங்கே ஒரு கட்டப்பையை தூக்கிட்டு உன் முன்னாடி வந்து நிற்கிறான், இதெல்லாம் யாருக்காக, உனக்காக தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனேயும் நம்ம பாரதிக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்கி அழுக வர ஆரம்பிச்சிருது. இங்கே பாரு ஒழுங்கா என் பையனை என்கிட்ட திருப்பி கொடுத்துரு, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன், இப்போ என்னவே வேண்டான்னு சொல்லிட்டான், உன்கிட்ட வந்திருக்கான். அன்னைக்கு என்னடானா எல்லாரும் முன்னாடி நீ தான் என் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உன் நெத்தியில் குங்குமம் வைக்கான், உன் மகளை வந்து அவன் பெத்த மகன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான், அவன் உண்மையாக பெற்றவங்க கூட அப்படி பார்க்க மாட்டான் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டு ஃபோனை கோவத்தில் கட் பண்ணிடுறாங்க.
நம்ம பாரதி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெளியில் பார்த்தா நம்ம ஆதி வந்து கொசுக்கடியில் படுத்து கிடக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போர்வை கூட இல்லை, கொசுவெல்லாம் கடிச்சிக்கிட்டு இருக்கு, அவர் சொரிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து பாரதி பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு போர்வை எடுத்துகிட்டு போர்வையை பொத்தி விடுறாங்க. பொத்தி விடும்போது டக்குன்னு பார்த்தா கையை பிடிச்சி அந்த கையில் பிடிச்சி தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஆதி. நம்ம பாரதிக்கு வந்து ரொம்ப கவலையாக போயிடுது. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து இருந்துட்டு அதுக்கடுத்து அந்த இடத்த விட்டு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, பாரதி வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து தமிழ் வராங்க. அம்மா என்னம்மா சமையல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆ என்ன சமையல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அம்மா பொங்கல் வைமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பொங்கல் எதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கா உன் ஃப்ரெண்டுக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கரெக்டாக கேட்டுக்கிறாங்க. இல்லைம்மா ஃப்ரெண்டுக்கு வந்து பொங்கல் பிடிக்கும்ல, அதனால் பொங்கல் வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் சமைக்க முடியாது, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா பொங்கல் சமைச்சு வச்சுட்டாங்க. அந்த இடத்துல பார்த்தா மரகதம் வந்துடுறாங்க. மரகதம் வந்துட்டு என்ன பாரதி பொங்கல் சமைச்சிருக்க? ஆ புரியுது புரியுது, அவன் வீட்டுக்கு வந்த தம்பிக்காக சமைச்சிருக்கியா, அவன் வந்து விருந்தாடியாக வரல, சும்மா தான் வந்திருக்கான் சரியா, அதனால அவனுக்கு பொங்கல்லாம் தர வேண்டாம், அவனுக்கு என்ன சாப்பாடு தரணும்னு எனக்கு தெரியும், அதனால் பொங்கலை தூக்கி ஓரம் வை, ஓரத்தில் வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அவங்க வீட்டு காலில் வந்து ஃபேன் இல்லையா ஃபேன் இல்லையான்னு வெளியே சுற்றி முற்றி பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆதி. அதை பார்த்தோன்னே நம்ம ரத்தனத்தை பார்த்தோன்னே அமைதியாயிடுறாங்க. அந்த இடத்துல வந்து மரகதமும் தனமும் வராங்க. தம்பி வாங்க சாப்பிட்லாம், எங்கள் வீட்டில் வந்து சேர்லலாம் உட்காந்து சாப்பிடக்கூடாது, கீழே உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து கீழே உட்காந்துடுறாங்க. தனம் அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வான்னு சொன்னோடனே பழைய சோறு மிளகா அதுக்கடுத்து வெங்காயத்தை கொண்டு வந்து வைக்காங்க. இதுதான் எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு, எங்கள் வீட்டில் இதை தான் டெய்லி சாப்பிடுவோம், நீங்கள் பழக்கப்பட்டிருக்க மாட்டீங்க, இருந்தாலும் எங்கள் வீட்டில் இதான சாப்பாடு, இதான சாப்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வைக்காங்க. அந்த இடத்துல பார்த்தா ரத்தனம் வந்து முறைச்சிக்கிட்டே இருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சாப்பிட ஆரம்பிக்காரு. சாப்பிட்டு ஆ சூப்பராக இருக்குது, ஃபென்டாஸ்டிக், இந்த இவ்வளோ டேஸ்ட்டாக நான் சாப்பிட்டதே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரத்தனத்துக்கு பயங்கரமான சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா தனமும் மரகதமும் என்னடி இவன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இனிமேல் டெய்லி இதே மாதிரி சாப்பாடு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து அவர் போன பிறகு மரகதமும் தனமும் வெண்பொங்கலையும் கறி வடகறியும் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரத்தனத்துக்கு கோவம் வந்துடுது. ஒழுங்கா அந்த சாப்பாடை தூக்கி உள்ளே வச்சிருங்க, இல்லைன்னா கையில் சாப்பாடு வச்ச கையை வந்து நான் வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், வீட்டுக்கு வந்த தம்பிக்கு பழைய சோறை போட்டு நீங்கள் மட்டும் பொங்கலும் வடகறியும் சாப்பிட்றீங்களா, ஒழுங்கா அதை எடுத்து உள்ளே வச்சுருங்க, நீங்களும் ஒழுங்காக வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டு சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தனத்தை போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வா சாப்பிடுங்க நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரத்னம் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வேண்டாம் வெறுப்பா வந்து பழைய சோறை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கண்ணில் இருந்தெல்லாம் கண்ணீர் வருதுமா, ரொம்ப உரைக்குதுமா அப்படிங்கிற மாதிரி தனம் சொல்கிறாங்க. ஏய் சாப்பிடு, இல்லைன்னா அந்த மனுஷன் சும்மா விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி மரகதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை முடிச்சிடுறாங்க.